சோளிங்கர் டு அரக்கோணம் போகிற ரூட்ல பாதியிலே பசி எடுத்துச்சுன்னா ஒரு தரமான ஸ்பாட் இருக்குங்க.
இப்ப தாண்டா என்ற மனசு குளு குளுன்னு இருக்கு.
இதே யோசனையோட நாங்க வந்த ஸ்பாட் தான் கூடலூர்ல ஸ்கூல் ஆப்போசிட்ல இருக்கிற ஃபேமிலி தாபாங்க.
என்ன சமாளிக்கவே முடியல.
உள்ள போன உடனே தாபாக்கே ஸ்பெஷலான அந்த கைத்து கட்டுல தாங்க இடம் பிடிச்சோம். வெயிட்டர் அண்ணா கிட்ட என்னெல்லாம் மெனு இருக்குதுன்னு ரொம்ப நேரமா கேட்ட பிறகு அதுக்கப்புறம் அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம்ன்ற மாதிரி வெறும் சிக்கன் ரைஸும் ஒரு 3 நானும் எக் கீமாவும் ஆர்டர் போட்டோம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ஃப்ரைட் ரைஸ் பார்த்தீங்கன்னா வெஜ்ஜீஸோட நல்லா சிக்கனும் சேர்ந்து சாப்பிடவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் கீமாவும் சாப்பிட்டோம். வெரி டேஸ்டியாக இருந்துச்சு. ஒர்த் ஆஃப் ப்ரைஸ்னே சொல்லுவேன். ஆனால் கொஞ்சம் கிரேவி தான் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து 25 ரூபாய், எக் கீமா வந்து 90 ரூபாய், அதுக்கப்புறம் ஃப்ரைட் ரைஸ் பார்த்தீங்கன்னா 120 ரூபாய் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. சோளிங்கர்லேருந்து அரக்கோணம் போகிறவங்க மறக்காம இந்த ஃபேமிலி தாபாவை விசிட் பண்ணி பாருங்க.